Hi friends, வணக்கம். Welcome to VTS farmland. இன்றைக்கி நம்ம ஒரு 400 அடிக்கு மேலே தார் ரோட் ஃபேஸிங் வரக்கூடிய 2 ஏக்கர் 50 சென்ட் வரக்கூடிய பண்ணை வீடு விற்பனைக்கு வந்துள்ளது. ஃபுல்லாக ரோட் ஃபேஸு பார்த்திங்கன்னா ஃபுல்லாக ஒரு 15 தென்னை மரம் இருக்குது. 15 to 20 தென்னை மரம் இருக்குது. ஃபுல்லாக நல்ல தண்ணீர், ஃபுல்லாக தோட்டம், வீடுங்கள்லாம் பக்கத்தில் சுற்றும் இருக்குது. இதுதான் சின்னதாக ஒரு வீடு. ஒரு செம்மண் பூமி, நல்ல செழிப்பாக இருக்கக்கூடிய ஒரு land தான் இது. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக தென்னந்தோப்பு, சுற்றியும் பார்த்தீங்கன்னா வீடு, தென்னந்தோப்பு எல்லாம் இருக்கக்கூடிய ஒரு செழிப்பான பூமி. அதுபோல் நிலங்கள் வாங்கவும் விற்கவும் தொடர்பு கொள்ளவும். நிலங்கள் தொடர்பான வீடியோக்களுக்காக நம்ம சேனலை SUBSCRIBE பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. பார்த்தீங்கன்னா ரோட் ஃபேஸிங் ஒரு 500 அடி இது பக்கத்துலேயே எதிரிலேயே தெரியுது பாருங்கள், அதுதான் ரோடு. இதுதான் போர்வெல்லு, நல்ல தண்ணீர் இருக்கக்கூடிய போர்வெல்லு. இந்த போர்வெல் தண்ணி சேமிக்கிறதுக்கான ஒரு பெரிய தொட்டி அமைக்கப்பட்டிருக்கு. இந்த land எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா krishnagiri மாவட்டம் மத்தூர். இதுதான் அந்த தொட்டி. மேலும் தகவல்களுக்கு ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளவும். இது போன்ற வீடியோக்களுக்காக நம்ம சேனலை SUBSCRIBE பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.